அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம காணக்கூடிய பயான் எது பற்றினா Allahvin அருட்கொடைகள். நம் மனதில் இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் அனைத்து எண்ணங்களையும் அறியக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே. நம்முடைய எண்ணங்கள் நம்முடைய காரியங்கள் நிறைவேற ஒரு சில காலங்கள் எடுத்துக்கலாம். அது சரியானதாக இருந்தால் கண்டிப்பாக அது நடக்கும். அதற்கு உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றினை பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் பதினோரு வருடமாக கிப்லாவாக பைத்துல் முகத்தஸ் இருந்தது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிப்லாவாக காபா இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அந்த எண்ணம் பதினோரு வருடமாக இருந்தது. அந்த எண்ணத்தின் எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சே தவிர அவங்க வாயை திறந்து அல்லாஹ் கிட்ட துவா செய்யலை. ஆனாலும் அவர்களுடைய எண்ணம் சரியானதாக இருந்த இருக்கவும் அல்லாஹ் தாலா என்ன செய்தான், அவர்கள் வாயை திறந்து கேட்கறதுக்கு முன்னாடியே காபாவை கிப்லாவாக மாற்றினான். அல்லாஹ் தாலா உள்ளத்தில் எண்ணுவதை அறிந்து கேட்பதற்கு முன்னால் கொடுக்கிறான். அப்படிப்பட்ட அல்லாஹ் கிட்ட நம்மளுடைய எண்ணங்கள் சரியானதாக இருந்து அவனிடம் துவா செய்வோமாக. அல்லாஹ் தாலா நம்மளுக்கு கொடுத்திருக்க அருள்கொடைகளில் நான் சொல்லக்கூடிய இந்த அருள்கொடையை நினச்சி பார்த்தோம்னா நம்ம காலத்துக்கு அவனுக்கு நன்றி செலுத்திக்கிட்டு தான் இருப்போம். அவன் நம்மளுக்கு கொடுத்திருக்க அந்த உயிர், உடல், பண்பு அனைத்துமே அருள்கொடைகள் தான். பார்வை திறன், உலகத்துல எத்தனையோ மக்கள் பார்வை இல்லாமல் இருக்காங்க. அவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தாலா நம்மை பார்வைக்கு பார்க்கக்கூடிய ஒரு திறனோடு நம்மளை படைத்திருக்கிறது மிகப்பெரிய அருள்கொடை. அதற்கு நாம் நன்றி செலுத்துவோமாக. Alhamdulillah. அடுத்து கேட்கும் திறன். எத்தனையோ மக்களுக்கு செவித்திறன் இல்லை, ஆனால் நம்மளுக்கு அந்த கேட்கக்கூடிய திறமையை அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறான். Alhamdulillah. அடுத்து பேசக்கூடிய திறமையை அல்லாஹ் தாலா நம்ம கொடுத்துருக்கான். பேச்சு திறமை அல்ல, நம்மளுக்கு பேச தெரியுங்கிறதே பெரிய திறமை தான். அல்லாஹ் தாலா அந்த திறமையை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறான். Alhamdulillah. அடுத்து மூச்சு விட கூட ஒரு சிலர் சிரமப்படுவார்கள். அவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தாலா நம்மளை ஆரோக்கியமாக படைத்ததற்கு Alhamdulillah. இப்படி நம்மளுடைய உடலையே ஒரு உதாரணமாக வைத்து அல்லாஹ் தாலாவிற்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கலாம். நம்மளுக்கு கீழே உள்ள மக்களை நினச்சி அல்லாஹ் தாலா நம்ம அதை விட மேன்மைப்படுத்தி தான் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நன்றி செலுத்துவோம். எவ்வளவோ அருள்கொடைகள் கொடுத்த அல்லாஹ் தாலாவிற்கு நம்ம நன்றி செலுத்துகிறோமா அப்படின்னு கேட்டால் ஒரு சிலரை தவிர கண்டிப்பாக இல்லை. ஏன்னா நம்ம மனிதர்களான நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவர்களாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
மனிதர்களான ம ஒருவர் இன்னொருவருக்கு உதவி செய்தால் அந்த மனிதர் வந்து நன்றியோடு இருக்கணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் அல்லாஹ் தாலா அப்படி கிடையாது. நம்ம நன்றியோடு இல்லைன்னாலும் அல்லாஹ் தாலா நமக்கு தேவையானதை தேவையான நேரத்துக்கு செய்யக்கூடியவன். நம்ம யார் யார்கிட்டயோ நம்மளுடைய தேவைகளையும் நம்மளுடைய கஷ்டங்களையும் சொல்கிறோம். ஏன் அல்லாஹ் தாலாவிடம் கூறுவதில்லை? நம்ம கையேந்தி துவா செய்யும்போது அவன் நம்மளுடைய துவாவை ஏற்றுக்கொள்ளாமல் விட்டால் அவன் வெட்கமடைகிறான். நீ என்னை நோக்கி திரும்பு, நீ என்னை நினை, நான் ஓடி வர்றேன் அப்படின்ட்டு அல்லாஹ் தாலா சொல்கிறான். நம்ம அவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சா அவன் ஓடி வருவான். ஸோ அப்படியேப்பட்ட அல்லாஹ் கிட்ட நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் கேட்போமாக. இவ்வளவு பாவங்கள் செய்து அல்லாஹ் தாலா நம்மை தண்டிக்காமல் விட்டு விடுகிறானே, அதுவே மிகப்பெரிய அருள் கொடை. அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். அவன் நமது தவறுகள் அனைத்தையும் மன்னிக்கிறான். பாவ மன்னிப்பு கேட்பதை அவன் விரும்புகிறான். அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு மட்டுமல்ல, நம்மளுடைய தேவைகளையும் அவனிடத்தில் அதிக அதிகமாக கேட்போமாக. நாம் அவனிடத்தில் அதிக அதிகமாக கேட்க வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். நாம் கேட்கவில்லை என்றால் அவன் வெறுக்கிறான். ஒருவர் ஒரு தீமையை நாடினால் அவருக்கு எந்த பாவமும் எழுதப்படுவதில்லை. அதேபோல ஒரு நன்மை செய்ய நாடினால் நாடியதற்காகவே அவருக்கு நன்மையின் பலன் கிடைக்கிறது. மேலும் அந்த நாடிய நன்மையை செய்துவிட்டால் மேலும் பத்து நன்மைகள் கிடைக்கிறது. இதுதான் அல்லாஹுவின் அற்புதங்கள், அவனுடைய அருள்கொடைகளும். அல்லாஹுவின் அருள்கொடைகளை நினைத்து காலந்தோறும் அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.